ஹலோ, நாம் கோவை ஸ்பெஷல் சலங்கு பணியாரம். இதை வந்து நாங்கள் சலங்கை பணியாரம்னு தான் சொல்லுவோம். சூப்பர் சாஃப்டாக எப்படி இருக்குன்னு பாருங்கள். ட்ரெடிஷ்னல் பலகாரம் இது. முதல்ல எல்லாம் வந்து ஸ்கூல் விட்டு வரும்போது அம்மா கரெக்டாக செஞ்சு வச்சுருப்பாங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரொம்ப நாளைக்கு இதை ஸ்டோர் பண்ணியும் வச்சுக்கலாம். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. குட்டி குட்டி டிப்ஸு நான் உள்ளே சொல்லியிருக்கேங்க. கொஞ்சம் ஏமாந்தா இது வந்து எண்ணெயில் பிரிஞ்சு போயிடும், இல்லைனா வெடிப்பு நல்லா வரும் அந்த இதையை உருட்டி போடும்போது, எண்ணெயில் போடும்போது. ஸோ அதெல்லாம் இல்லாமல் எப்படி செய்யலாம் அப்படின்னு சின்ன சின்ன டிப்ஸு சொல்லியிருக்கேன். அதை ஃபாலோ பண்ணிங்கன்னா நம்மளும் சூப்பராக இந்த சலங்கை பணியாரத்தை வீட்டில் ரெடி பண்ணிடலாம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து ஒரு கப் அளவுக்கு பாசி பயிர் எடுத்திங்கன்னா அரை கப் அளவுக்கு வந்து பச்சரிசி எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கழுவிட்டு ஒரு டவலில் உணர்த்தி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் தனித்தனியாக வாணலியில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். முதல்ல அரிசி போட்டு வறுத்து எடுத்தாச்சு. இப்போது பச்சை பயிர் இந்த அளவுக்கு கலர் மாறுற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு நான் வெல்லம் எடுத்திருக்கேன். அதை ஆறிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வெள்ளைப்பாகு காய்ச்சிக்கலாம். மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டு நல்லா கொதிக்க விடுங்க. தேவையான அளவுக்கு ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா செக் பண்ணி பார்த்துட்டே இருக்கணும். கையில் தொட்டு நல்லா இந்த மாதிரி எடுக்கும்போது ஒரு கம்பி வரணும். நல்லா கவனித்து பாருங்கள். இந்த மாதிரி கம்பி அக்காமல் கொஞ்சம் தூரத்துக்கு வரணும். அப்போ தான் வந்து கரெக்டான பக்குவம். இதை நல்லா வடிகட்டி ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போது ஆறுன பச்சை பயிரும் அரிசியும் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். ஃபைன் பவுடராக அரைக்கக்கூடாது, கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. ரவை பதத்துக்கு இருக்கணும்னு வைங்களேன். இதை வந்து வேற ஒரு அகலமான பாத்திரத்தில் போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வெள்ளைப்பாகை ஊற்றி கலந்து விடுங்க. பாகு நல்லா சூடாகவும் இருக்கும், அதனால் கரண்டி வச்சு கலந்துக்குங்க. எனக்கு வந்து எல்லா பாகுமே ஊற்றுனதுக்கப்புறம் கரெக்டாக இருந்தது. பாகு மிச்சமே ஆகலை, சரியாக இருந்தது இந்த அளவு. உங்களுக்கு இன்னும் தித்திப்பு ஜாஸ்தியாக வேணும்னா இன்னும் கூட கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கலாம் நீங்கள். இந்த அளவுக்கு போட்டு நல்லா கலக்கிட்டுங்க. நெய்யும் கூட ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் வேணும்னா ஊற்றிக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும். எல்லாம் ஒன்று சேர்ந்து கலந்து வந்து நல்லா வெது வெதுப்பாக ஆனதுக்கப்புறமா சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிக்குங்க. நல்லா உருட்டுற பக்குவத்துக்கே இருக்கும் கரெக்டாக பாருங்கள். இந்த மாதிரி குட்டி குட்டியாக உருட்டி எடுக்கணும். அதுக்கப்புறம் நல்லா ஒரு பராத்தட்டத்தில் உருட்டி எடுத்து வச்சுருங்க. கொஞ்சமாக அரிசி மாவு போட்டு தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி எடுத்துக்கலாம்.
இது எதுக்குன்னா, அரிசி மாவு நம்ம கடைசியாக போட்டு உருட்டுறோம் இல்லைங்க, அது வந்து இந்த தண்ணியில் கலந்து அதுக்கப்புறம் அதில் உருட்டும் போது நல்லா பிடிச்சிக்கும் இறுக்கமாக, அதுக்காக தான். இப்போது நம்ம உருட்டி வச்ச உருண்டைகள் எல்லாத்தையுமே இந்த அரிசி தண்ணியில் கலந்து அரிசி மாவு கரைசலில், அதுக்கப்புறமா ஒரு தட்டத்தில் போட்டு வச்சுருக்கிற அரிசி மாவில் எல்லா உருண்டைகளையும் போட்டு இந்த மாதிரி உருட்டும் போது நல்லா கோட்டாயிக்கும் அரிசி மாவு மேலே. அதுக்கப்புறமா நல்லா தேங்காய் எண்ணெய் சூடாக இருக்கணும், அதில் போட்டு பொரிச்சு எடுக்க வேண்டியது தான். இங்கே தான் வந்து நான் ஒரு சின்ன டிப்ஸு சொல்கிறேன். ஏன்னா எனக்கு ஃபஸ்ட் டைம் வந்து முதல் ஈடு போடும்போது எண்ணெய் வந்து அளவான சூட்டில் இருந்ததுங்க. வேறு இந்த மாதிரி வெடிச்சிருச்சு எல்லாமே, உருண்டைகள் எல்லாமே வெடித்து வெடித்து வந்தது. எனக்கு என்ன ரீசன்னே புரியல. அதுக்கப்புறம் தான் அம்மா சொன்னாங்க, எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கணும், சூடான எண்ணெயில் போட்டு பொரிக்கும்போது இந்த மாதிரி கிராக் இல்லாமல் உடையாமல் வரும் அப்படின்ட்டு. கொஞ்சம் பொறுமையாக இருந்து தாங்க சுடணும். பாருங்கள், இந்த பாலெல்லாம் வந்து கிராக்கே இல்லாமல் இருக்குது பாருங்கள். நல்லா சாஃப்டாக இந்த அளவுக்கு வரும். நம்ம வந்து ரொம்ப வேக வைக்கணுங்கிறதெல்லாம் இல்லைங்க. ஏற்கனவே உள்ளுக்குள்ளே வந்து நம்ம வறுத்து வெள்ளைப்பாகில் ஊற்றி தான் நம்ம பிணைஞ்சிருக்கோம். அதனால் வந்து மேலே இருக்கிற அரிசி மாவு வேகிற அளவுக்கு வச்சிங்கன்னா போதும். அதனால் சூடான எண்ணெயில் போட்டு திருப்பி திருப்பி விட்டு எடுத்துருங்க. சூப்பரான சலங்கை பணியாரம் ரெடி. இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். டாடா.